நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உடனே தூக்கில போடுங்க, நாடு முழுவதும் வெடித்து கிளம்பிய போராட்டம். நீங்கள் பரவலாக பெண் மருத்துவர் கொலை தொடர்பான செய்திகளை பார்த்துருக்கலாங்க. ஆனால் பெண் மருத்துவர் கொலையில் பல்வேறுபட்ட சந்தேகங்கள் இருக்குதுங்க. அந்த கொலை எப்படி நடந்தது, குற்றவாளியை எப்படி கண்டுபிடிச்சாங்க, அதையெல்லாம் தாண்டி இப்போ விசாரணை எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, அவனை ஏன் உடனடியாக தூக்கில் போடணும் அப்படின்னு எல்லா மருத்துவ சங்கங்களும் மருத்துவர்களும் களத்தில் இறங்கி போராடுவதற்கான காரணம் என்ன? கொலையாளியை கண்டுபிடிப்பதற்கு ப்ளூடூத் ஹெட்செட்டு தான் பயன்பட்டது என்று காவல்துறையினர் சொல்கிறாங்களே, அது சரிதானா? இந்த கொலையில் இருக்கின்ற மர்மம் என்ன? இந்த மர்மத்தை உடைக்குமா சிபிஐ அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் பிஜி மருத்துவம் படிக்கிறாங்க ஒரு பெண். அவங்க பெயரெல்லாம் சொல்லலை. அவங்களுடைய வயது 31. அவங்க பிஜி மருத்துவம் படித்தா கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி மருத்துவராக அந்த மருத்துவமனையிலேயே வேலை பார்க்குறாங்க. குறைந்தது அந்த மருத்துவமனையில் கிட்டத்தட்ட 15,000 பேர் நோயாளிகள் உள்நோயாளிகளாக இருக்கிறாங்களாம். அதுவும் இல்லாமல் அந்த மருத்துவமனைக்கு பல்லாயிரக்கணக்கான பேர் மருத்துவம் பார்ப்பதற்காக வந்துருவாங்களாம். அதனால் படிக்கின்ற மாணவர்களே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ பயிற்சி கொடுப்பாங்களாம் அந்த கல்லூரி. அப்படி தான் இந்த பெண் கொலையாவதற்கான நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி வரைக்கும் வேலை பார்த்துருக்காங்க. அதற்கு பிறகு தான் 3 நண்பர்களுடன் உட்காந்து இரவு உணவை சாப்பிட்டுட்டு கருத்தரங்கு நடக்கக்கூடிய அந்த கூடத்திலேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. செமினார் நடக்கும் இல்லையா, அந்த செமினார் ஹால்லேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த செமினார் ஹால் எங்கடா இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த மருத்துவமனையினுடைய 3வது தளத்தில் இருக்குது. இப்படி 3 மணிக்கு உணவறிந்து விட்டு உறங்கிவிட்ட அந்த பெண் மருத்துவரை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறான் ஒரு காம கொடூரன். அவன் பேர் சஞ்சய் ராய். இந்த சஞ்சய் ராய் என்றவன் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த கொலையினுடைய பின்னணியை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இந்த சஞ்சய் ராயை பொறுத்த வரைக்கும் அந்த மருத்துவமனையில் காவல்துறையினருக்கு உதவியாளராக தன்னார்வலராக வேலை பார்த்துருக்கிறான். ஆனால் இந்த சஞ்சய் ராயை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக சரக்கு போடுற பார்ட்டியாக இருக்கிறான். இப்படி சரக்கு போடுற பார்ட்டி அடிக்கடி அங்கே வருகின்ற நோயாளி இடத்துல தகராறும் பண்ணக்கூடியவனாக இருந்திருக்கிறான். அதுவும் இல்லாமல் இவன் ஒரு தரகராகவும் வேலை பார்த்துருக்கிறான் அந்த மருத்துவமனையில்.
என்ன தரகு வேலை அப்படின்னு பார்க்கும்பொழுது, அந்த மருத்துவமனைக்கு மருத்துவம் பார்த்துக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டு எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரியாது. குறிப்பாக நாம் கூட சென்னையில் இருக்கக்கூடிய ஜிஹெச் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனைக்கு போனோம்னு வச்சுங்களேன், எங்கடா எக்ஸ்ரே இருக்குது, எங்கடா வந்து பார்த்தா ஸ்கேன் சென்டர் இருக்குது அப்படின்னு பல்வேறுபட்ட சந்தேகங்கள் நமக்கு இருக்கும். இந்த சந்தேகங்கள்லாம் நம்ம ஒட்டுமொத்தமாக தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன். அங்கே நோயாளிகளை வண்டியில் வச்சு தள்ளிட்டு போவாங்கள்ல, அவங்கக்கிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்தா போதும், அவங்க எல்லா இடத்துலையும் என்னென்ன மருத்துவம் பார்க்குறாங்க, எப்படி போய் அவங்கள பார்க்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுவாங்க. அப்படி இல்லையா அவங்களே நம்மளை கூட்டு போயிட்டு யார் யாரை சந்திக்கணுமோ அவங்களே சந்திக்க வச்சு நமக்கான விவரத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம மருத்துவம் பார்த்துக்கின்னு வந்துடலாம். அப்படி தான் இந்த சஞ்சய் ராய் என்ற காம கொடூரனும் இந்த மாதிரி நோயாளிகளை கூட்டும் போயிட்டு டாக்டர்கிட்ட சந்திக்க வைப்பது, பிறகு மருத்துவம் பார்க்க வைப்பது, பிறகு அந்த நோயாளிகளை வெளியே கூட்டின்னு வந்து விடுவது, இப்படியாப்பட்ட வேலையும் பார்த்துருக்கிறான். ரெண்டாவது, அங்கே ஏதாவது பிரச்சனை இருந்தால் காவல்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவியாக இருந்திருக்கிறான். இப்படி இருக்கிறவன் தான் வந்து திடீர்னு இந்த பயிற்சி பெண் மருத்துவரை வந்து பார்த்திங்கன்னா கடந்த 8ஆம் தேதி இரவு பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றிருக்கிறான். சாரி, கொன்றுவிட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்கிறான். அதுலேயும் அந்த பெண்ணை கொடூரமாக கொன்றிருக்கிறான். அதனால தான் உடனடியாக இவனை தூக்கில் போடுங்க அப்படின்னு போராட்டக்காரர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் குதிச்சிருக்காங்க. ஏதோ கல்கத்தாவில் நடந்தது, மேற்கு வங்காளத்தில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் போராடுறாங்க அப்படின்னு கிடையாது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லா டாக்டர்களும் மாணவர்களும் போராட்ட களத்தில் குதிச்சிட்டாங்க. ட்விட்டரில் கூட நிர்பயா 2.0 என்ற ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. நிர்பயா 2.0னா என்னன்னு கேட்குறீங்களா? டெல்லியில் ஓடும் பேருந்தில் ஒரு பெண்ணை பதைப்பதைக்க கற்பழித்து வெளியே தூக்கி போட்டு கொன்னுட்டாங்க தெரியுமா, காங்கிரஸ் ஆட்சியில். அது மாதிரி தான் இந்த பெண்ணையும் பதைப்பதைக்க கொன்று இருக்கிறாங்க. அதனால் இந்த பெண்ணுடைய மரணத்துக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்பயா 2.0 என்ற ஹேஷ்டேக்கே ட்ரெண்டிங் பண்ணாங்க. இதன் மூலமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனையிலும் வெளிநோயாளிகள் வந்து மருத்துவம் பார்க்கறதுக்கு வந்தாங்கன்னா நாங்கள் மருத்துவம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து விட்டார்கள். அவங்களுடைய கோரிக்கை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்பாக இந்த கொலை எப்படி நடந்தது அப்படின்றத நாம் விரிவாக பார்த்துடலாம். இந்த பெண் மருத்துவரை பொறுத்த வரைக்கும் இரவு 3 மணி வரைக்கும் நீரஜ் சோப்ரா இருக்கார் தெரியுமா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாவ்லின் த்ரோவில் வந்து வெள்ளி பதக்கம் வென்றார். அந்த ஈவெண்ட்டை டிவியில் பார்த்துருக்காங்க. பிறகு இந்த பயிற்சி பெண் மருத்துவரும் அவங்களுடைய நண்பர்களும் வந்து உணவு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் உணவு டெலிவரி வந்து நடந்திருக்கிறது. பிறகு இந்த நீரஜ் சோப்ராவுடைய வெள்ளி பதக்கம் வாங்கின விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அந்த பயிற்சி பெண் மருத்துவரும் அவங்களுடன் இருந்த 3 நண்பர்களும் உணவருந்திருக்காங்க. பிறகு அந்த பெண் பயிற்சி மருத்துவரை பொறுத்த வரைக்கும் அந்த கருத்தரங்கு கூடத்திலேயே படுத்து உறங்கிவிட அவங்களுடன் இருந்த 3 பேரும் வெளியேறி விட்டு இருக்கின்றார்கள். ஸோ இதற்கிடையில தான் வந்து இந்த சஞ்சய் ராஜ் என்ற காம கொடூர என்னடா இந்த நேரத்தில் உணவு டெலிவரி ஆகுது, யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நோட்டம் இட்டிருக்கிறான். அப்படி நோட்டம் இட்டவன் எல்லாரும் போயிட்டதை அறிஞ்சிக்கிட்டு அந்த கருத்தரங்கு கூடத்தில் படுத்து உறங்கின பயிற்சி பெண் மருத்துவரை போய் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறான். உடனடியாக அந்த பயிற்சி மருத்துவர் வந்து கத்திருக்கிறாங்க, வாயை பொத்திருக்கிறான், அப்பயும் கத்திருக்கிறாங்க, தலையில் அடிச்சிருக்கிறான், கழுத்தெலும்பை உடைச்சிருக்கிறான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்படுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் எதையோ வச்சு அழுத்திருக்கிறான். பிறகு அவனுடைய ஆத்திரம் தனியிலேயோ என்னவோ தெரியல, கண்ணை குத்திருக்கான், கண்ணுலேருந்து ரத்தம் வந்திருக்கிறது, முதுகெலும்பு உடைஞ்சிருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிறப்புறுப்பிலிருந்து பாலியல் உறுப்பு வரைக்கும் பயங்கரமாக சேதாரம் அடைஞ்சிருக்குது, தொடையெல்லாம் கடிச்சிருக்கிறான். ஸோ இந்த அளவுக்கு கொடூர கொலையை செஞ்சுட்டு அதற்கு பிறகு வன்புணர்வு பண்ணியிருக்கிறான். ஸோ பிணத்தையே இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறான்னா இவனை விட்டு வைக்கலாமா? அதனால் இவனை முதல்ல தூக்கில் போட்டுருங்க. அதற்கு பிறகு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு மருத்துவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு அளிக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற சட்டத்தை மேற்கு வங்காளத்தில் அமுல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருத்துவர்களும் மாணவர்களும் போராட்டம் நடத்துனாங்க. இந்த மாதிரி கொன்னுட்டான். கொன்னுட்ட பிறகு சாவகாசமாக வந்து கீழே இருக்கக்கூடிய அவனுடைய அறையில் படுத்து தூங்கியிருக்கிறான். அப்படி தூங்கி எழுந்தவனுக்கு பிறகுதான் தெரிந்திருக்கிறது, அடாடா பெண் மருத்துவரை கொன்னுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் எப்படியா இருந்தாலும் சரி காவல்துறையின் இடத்துல மாட்டிக்குவோம் அப்படின்னு தெரிஞ்சவன் தடயத்தை அழிக்க பார்த்துருக்கான். விரைவாக வீட்டுக்கு போயிருக்கிறான். இரத்தக்கரைப்பட்ட எல்லா துணிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் உடுத்திருந்த எந்த உடையும் கைப்பற்றலை, அதனால் அவன் உடையை கொளுத்திருக்கணும் அப்படின்றது நமக்கு தோணுது. ஆனால் எல்லாவற்றையும் மறைச்ச அவன் கடைசியில் 2 தடயங்களை விட்டுட்டான் காவல்துறையினருக்கு. ஒன்று, அந்த பயிற்சி மருத்துவரை பாலியல் வன்புணர்வு செய்கின்ற அந்த தருணத்தில் போராட்டம் நிகழ்ந்தது இல்லையா, அந்த போராட்டம் நிகழ்கின்ற தருணத்தில் அவன் கழுத்தில் இருந்த ப்ளூடூத்து ஹெட்செட்டு கீழே விழுந்துட்டு இருக்குது, அதை எடுக்க தவறிட்டான். இரண்டாவது, இவன் காவல்துறையில் வேலை பார்த்ததுனால ஷூ போட்டுக்கிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்ப்பான். அதனால் எல்லாவற்றையும் மறைத்தவன் ஷூவில் இருந்த இரத்தக்கரையை வந்து பார்த்திங்கன்னா அழிக்க தவறிட்டான். பிறகு இந்த கருத்தரங்கு ஹாலுக்கு வெடிந்த பிறகு கூட படிக்கின்றவங்கெல்லாம் போய் பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே ஒரே சத்தம். ஏன்னா பயிற்சி மருத்துவர் வந்து பார்த்திங்கன்னா அரை குறை ஆடையுடன் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. பிறகு காவல்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா விவரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. அதற்குள்ளாக அந்த மருத்துவமனை முழுவதும் இந்த விஷயம் பரவி போராட்ட களத்தில் குதிக்கிறாங்க. ஏன்னா என்னதான் வந்து பிஜி 2ஆம் ஆண்டு படித்தா கூட இந்த பெண் மருத்துவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 மணி நேரம் நோயாளிகளுக்காக வந்து மருத்துவம் பார்த்துருக்கிறாங்க. ஓயாத உழைக்கிறவங்களாக இருந்திருக்கிறாங்க. இப்படி எல்லாரிடத்திலும் நன்மதிப்பு பெற்ற ஒரு பெண் மருத்துவரை இந்த மாதிரி கொடூரமாக கொலை செய்திருக்கிறாங்க அப்படின்னா, அதுவும் இல்லாமல் மருத்துவர்களை பொறுத்த வரைக்கும் நோயாளி நல்லவனா கெட்டவனா என்று பார்ப்பது கிடையாது. அவனுடைய காயங்களுக்கு மருந்திடுறவங்களாகத்தான் இருக்கிறாங்க, அவனுடைய நோயை தீர்க்கக்கூடியவங்களாக தான் இருக்கிறாங்க. அதனால் இப்படி எந்த பிரதிபலனும் இல்லாமல் ஓடி ஓடி உழைக்கின்ற மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னா அவனுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாவதா இல்லையா? நாளைக்கு நம்மளுக்கு நடக்குமா இல்லையா? அதனால் ஒட்டுமொத்த மாணவர்களும் அதோட மருத்துவர்களும் களத்தில் இறங்கி போராடுகின்றார்கள். பிறகு காவல்துறையானது தீவிரமாக இறங்கி ஆய்வு நடத்துகிறது. அப்படி ஆய்வு நடத்துகின்ற போது தான் அந்த கொலையாளியை காட்டி கொடுத்த ப்ளூடூத் ஹெட்செட்டை வந்து கைப்பற்றுகின்றார்கள். பிறகு அந்த மருத்துவமனையில் இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு இந்த ஹெட்செட்டு யாருது என்று கேட்குறாங்க. எனது இல்லை, உனது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் மொபைலை வாங்கி செக் பண்ணுகின்ற போது இந்த சஞ்சய் ராயுடன் அந்த ப்ளூடூத் ஹெட்செட் ஆனது கரெக்டாக பொருந்துது. சரி, இவன் தான் பண்ணானா, இல்லை இவனிடத்துல இருந்து திருடி கொண்டு வந்து கூட இங்கே போட்டு போகலாம் இல்லையா கொலையை திசை திருப்புவதற்கு அப்படின்றதுக்காக அவனை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. பிறகு அவன் வீட்டை போய் ஆராயிறாங்க. அப்போ தான் தெரிகிறது அவன் ஷூவில் வந்து பார்த்திங்கன்னா ரத்தக்கரை படிந்திருப்பது. அந்த ரத்தத்தை எடுக்கிறாங்க, ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. கொலை செய்யப்பட்ட பெண்ணுடைய ரத்தமும் இவன் ஷூவில் இருந்த ரத்தமும் ஒன்று அப்படின்றது உறுதியாகிறது. உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவனை கைது செய்கிறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. ஆனால் காவல்துறை கைது செய்தாலும் சரி, அவனை விசாரித்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி மருத்துவர்களுக்கும் சரி காவல்துறை மீது நம்பிக்கை கிடையாது. ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்யக்கூடியவங்க காவல்துறை. ஏற்கனவே சிட்பண்ட் நிதி நிறுவன மோசடி வழக்கில் காவல்துறை ஆணையரே வந்து பார்த்திங்கன்னா ஆதாரங்களை அழிச்சாராம். அதனால் எங்களுக்கு கல்கத்தா காவல்துறையின் மீது சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. அவங்க அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக என்ன வேலை வேணாலும் பார்ப்பாங்க. அதனால் இந்த கொலையினுடைய விசாரணையை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தின் விளைவாக நீதிமன்றம், கல்கத்தா நீதிமன்றமானது இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. நீதியரசர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கொலை நடந்து 5 நாட்கள் ஆகி போய்விட்டது. நீங்கள் 5 நாள் ஆன பிறகும் இந்த கொலைக்கான காரணம் என்ன? வெறுமனே காமம் மட்டும்தானா? அந்த சஞ்சய் ராயினுடைய பின்புலத்தை காவல்துறை கண்டறியாத காரணம் என்ன? காவல்துறையினருக்கு உதவியாக இருந்த இந்த சஞ்சய் ராய் அவர்கள் காமத்துடன் போய் ஒரு பெண் மருத்துவரை கொலை செஞ்சிருக்கான்னா காவல்துறையே கரப்ட் ஆன மாதிரி தெரியுது. இல்லை இந்த சஞ்சய் ராயினுடைய அடாவடித்தனங்களை கண்டுக்காம விட்டுருக்காங்க. அதனால் காவல்துறையில் இருந்ததுனால இவனுடன் பல பேர் நெருக்கமாக பழகியிருப்பாங்க. ஸோ அவங்களும் இந்த குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தாங்களா இல்லையே என்ற விடயமானது வெளியே வராது. சஞ்சய் ராயை மட்டும் குற்றவாளியாக காட்டிடுவாங்க. அதனால் இந்த வழக்கை கல்கத்தா காவல்துறையினர் விசாரிக்க வேண்டாம், சிபிஐக்கு உத்தரவிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் அதிரடியாக உத்தரவிட்டு விட்டார்கள்.
ஆனால் இந்த கொலையில் ஏகப்பட்ட கேள்விகளுக்கு விடையே தெரியாமல் இருக்குது. இந்த சஞ்சய் ராய் இவன் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லா ஹாலுக்கும் போகணும்? அதோட இவன் ஏன் வந்து இடைத்தரகராக வந்து அந்த இடத்துல வேலை செய்யணும்? காவல்துறையினருக்கு உதவியாக இருக்கிறவன் காவல்துறை என்ன பணி சொல்கிறாங்களோ அந்த பணியை மட்டும் செய்யாமல் மருத்துவமனை முழுவதும் போய் நோயாளிகளுக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு இவன் ஏன் காட்டணும்? இதற்கு ஏன் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனை நிர்வாகமானது அனுமதிச்சது? இவன் காவல்துறைக்கு உதவியாக இருக்கிறானா இல்லை நோயாளிகளுக்கு வந்து தரகராக வேலை பார்க்குறானா? இதை ஏன் ஆரம்ப காலகட்டத்திலேயே தடுத்து நிறுத்தலை அந்த மருத்துவமனை அப்படின்ற கேள்வி எழுகிறது. அதுவும் இல்லாமல் இந்த சஞ்சய் ராயை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ட்ரிங்க் போடுறவன், காவல்துறைக்கு உதவியாக இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் கெட்டவனாக இருக்கிறான் அப்படின்னு தெரிந்த பிறகும் எதற்காக காவல்துறையில் அவன் வந்து நீடிச்சான்? அது மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது. அது மட்டும் இல்லை, இந்த சஞ்சய் ராய் சரக்கு போட்டாலும் பரவாயில்ல, ஆனால் வருகின்ற நோயாளிங்கிட்ட வந்து கண்ணியமாக நடந்துக்கிட்டு இருக்கானா அப்படின்னு பார்க்கும்போது பல பேரை இவன் அடிச்சிருக்கிறான். குறிப்பாக கர்ப்பிணி பெண் வந்திருக்காங்க, அவங்க விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த விவரங்களை சொல்லாத இவன் கோவப்பட்டு கர்ப்பிணி பெண்ணையே அடிச்சிருக்கிறான். இந்த அடித்த விஷயமானது காவல்துறை வழக்காக பதியப்பட்டிருக்குது. இப்படி நோயாளிகள் இடத்துல அத்துமீறுகின்ற சஞ்சய் ராய் தொடர்ச்சியாக அந்த மருத்துவமனையில் எதற்காக பணிபுரிந்தான்? அதாவது நோயாளிகளுக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குதுன்னு பணம் வாங்கிக்கின்னு அதை காட்டுறவனா இருந்தால் கூட மருத்துவக் கல்லூரியில் பாடம் எடுக்கின்ற அறை வரைக்கும் இவன் போயிட்டு வருவானா இந்த சஞ்சய் ராய்? மருத்துவ மாணவர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய வகுப்பறை வரைக்கும் இவனையே அனுமதிக்கணும் அப்படின்ற விஷயமானது புரியாத புதிராக இருக்கிறது. அதுவும் இவ்வளோ பெரிய திருட்டுத்தனம் பண்ணவன் இவ்வளோ நீண்ட நாள் பணியில் இருப்பது யாருடைய பின்புலத்தினால? அதையெல்லாம் தாண்டி கூட இந்த பயிற்சி மருத்துவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. உடனடியாக அந்த மருத்துவமனையினுடைய டீன் தலைவர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சி மருத்துவர் எதற்காக கருத்தரங்கு கூட்டத்தில் போய் படுத்து தூங்கணும்? அவங்க ஏன் நடு நீசில் அங்கே போனாங்க? அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு வந்து அந்த மருத்துவமனையினுடைய தலைவர் டீன் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண பொதுமக்களை கேட்குற மாதிரி கேள்வியை கேட்டு அந்த பயிற்சி மருத்துவர் செஞ்ச தப்பினால்தான் இந்த தவறே நடந்திருக்குது அப்படின்னு இந்த குற்றத்தை மூடி மறைக்கிற மாதிரி ட்வீட் போட்டிருக்கின்றார். அதனால தான் மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கொதித்து எழுந்து, முதல்ல இவனை மாற்றுங்கய்யா, பார்த்தியா நம்ம மருத்துவமனையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து போய்விட்டது, குற்றவாளியை கைது செய்யணும், அந்த குற்றவாளிக்கு உரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்லாம் பார்க்காம குற்றத்தை திசை திருப்பும் விதமாக அந்த பெண் தனித்திருந்தது தவறு, தனியாக போய் கருத்தரங்கு ஹாலில் போய் படுத்தது தவறு, அங்கே ஏன் போனாங்க என்று கேள்வி கேட்டு குற்றத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண் மீது சுமத்துகின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த டீனுக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா கொதித்து எழுந்தாங்க. அதுதான் நாடு முழுவதும் வந்து ஒட்டுமொத்த மருத்துவர்களும் மருத்துவ மாணவர்களும் போராட்ட களத்தில் குதிப்பதற்கு வழிவகை செய்தது. உடனடியாக அந்த மருத்துவமனையின் தலைவர் டீனை வந்து பார்த்தீங்கன்னா பதவி விட்டு தூக்கிட்டாங்க, புதியவராக நியமிச்சிருக்கிறாங்க.
அதுலேயும் மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து சர்ச்சைக்கு உள்ளான ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜி கேர் அந்த மருத்துவமனைக்கு தலைவராக இப்போ போட்டிருக்காங்களாம். ஏற்கனவே இவர் மீது நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. மீண்டும் அவரையே வந்து அந்த மருத்துவமனை தலைவராக போட்டிருப்பது இன்னும் விசாரணைக்கு தடையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பயிற்சி மருத்துவர் அங்கேயே படுத்து உறங்குறேன் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த 3 பேரும் அங்கிருந்து ஏன் வந்தாங்க? ஸோ திட்டமிட்டு அங்கே படுக்க வைக்கப்பட்டாங்களா? இந்த 3 பேரும் அந்த பயிற்சி மருத்துவரை தனிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக கருத்தரங்கு கூட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போனாங்களா? இதெல்லாம் காவல்துறையினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறது. சிபிஐ ஆனது களத்தில் இறங்கி அந்த பயிற்சி மருத்துவருடன் 3 பேர் உணவறிந்தாங்களே அவங்களையும் பிடிச்சு விசாரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய 60 பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. இந்த கொலையை இவன் ஒரு ஆளால் செஞ்சிருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது, இந்த பெண்ணை நீண்ட நாள் நோட்டமிடுவதற்கு இவன் ஒரு ஆளால் மட்டுமே முடிஞ்சிருக்காது. அந்த பெண்ணை முழுவதுமாக நோட்டமிட்டு அதற்கு பிறகு இவன்கிட்ட தகவலை பகிர்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு பெரிய கூட்டமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ ஆனது களத்தில் இறங்கி விசாரிக்கிறது. என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சஞ்சய் ராயை ஒரு சாதாரண மனிதனாக கருதக்கூடாது, இவன் சைக்கோவாக கருத வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த ஒரு கொலை மட்டும்தான் பண்ணியிருக்கிறானா, இந்த ஒரே ஒரு பாலியல் வன்புணர்வு மட்டும்தான் செஞ்சிருக்கிறானா, இல்லை வேற யாராவது இந்த மாதிரி பண்ணியிருக்கிறானா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த சஞ்சய் ராய்க்கு 33 வயதாக இருக்குது. இவனுக்கு கல்யாணமாச்சா இல்லை குழந்தை குட்டி இருக்குதா அப்படின்றது நமக்கு தெரியல. இவன் ஏன் சைக்கோவாக கருதப்படணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பயிற்சி மருத்துவர் இவனுடைய தாக்குதலில் உயிரிழந்து விடுறாங்க. அப்படி உயிரிழந்து விட்ட பிறகு கூட அந்த பிணத்தை வன்புணர்வு பண்ணியிருக்கான்னா இவன் எந்த அளவுக்கு ஒரு சைக்கோவாக இருக்கணும், இவன் எந்த அளவுக்கு போதை ஆசையாமல் இருந்திருக்கலாம், இவன் சமூகத்தில் உயிருடன் இருக்கலாமா? அதனால தான் போராட்ட களத்தில் குதிச்சவங்க அத்தனை பேரும் வந்து டேய் இவனை முதல்ல தூக்கில் போட்டுருங்க ஐயா, விடாதீங்க, நீண்ட நாள் அவன் வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழக்கூடாது. இவன் உயிர் வாழ்ந்தான்னு வச்சுங்களேன், இவனுக்கு ஆயுள் தண்டனை ஏதோ ஒரு தண்டனை கொடுப்பாங்க. அப்படி ஆயுள் தண்டனை கொடுத்தான்னு வச்சுங்களேன், பல்வேறுபட்ட மேல்முறையீடு மூலமாக நான் குற்றவாளியே இல்லைன்னு சொல்லி கூட அவன் வெளியே வந்துடுவான். அப்படி இல்லையா, ஏதாவது ஒரு தலைவருடைய பிறந்த நாளில் நல்லெண்ண அடிப்படையில் ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு இவன் வெளியே வந்துடுவான். அதனால் இவன் வெளியவே வரக்கூடாது. குற்றத்தை ஒத்துக்கிட்டான் இல்லையா, அதற்கு பிறகு என்ன விசாரணை இருக்குது? வேற யாரும் பின்புலம் இல்லை என்று தெரிந்த பிறகு இவனுக்கு கொடுக்கின்ற தண்டனையானது வேற யாரும் மருத்துவரை தவறான கண்ணோட்டத்தை கூட பார்க்கக்கூடாது. உடனடியாக இவனை தூக்கில் போடுங்க, இல்லைனா இவனை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைச்சி சிதைச்சி சாவடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போராட்ட களத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் குதித்து எழுந்திருக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவனை பொது இடத்துல தூக்கில் போடணும். அதாவது இவன் முகத்தையே மறைக்கக்கூடாது. துடி துடிக்கின்ற காட்சிகளை குற்றவாளிகள் பார்க்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் நிகழாது.
நம்ம ஏன் இந்த அளவுக்கு கொடூரமாக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, கடவுளுக்கு அடுத்தது மருத்துவரை பார்த்து தான் கையெடுத்து கும்பிடுகின்றோம். என்னை காப்பாற்றுங்க, நீங்கள் தான் கடவுள் மாதிரின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நல்லவனோ கெட்டவனோ எதுன்னு பார்க்காம மருத்துவர்கள் ஒட்டுமொத்த பேரும் நோயாளி என்ற அடிப்படையில் மருத்துவம் பார்க்குறாங்க. ஆனால் இந்த மாதிரி வக்கர புத்திக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் திருந்தணும்னா இவனுக்கு கொடுக்கின்ற தண்டனை மிக பெரிதாக இருக்கணும், விரைவாக இருக்கணும் அப்படின்னு போராட்ட களத்தில் குதிச்சவங்களுடைய எண்ணமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த மருத்துவமனையில் இந்த மாதிரி இன்னும் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கண்டறிந்து உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கலாம், இல்லை கைது பண்ணி உள்ளே தள்ளி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனையில் இருக்கிறவங்க எப்பேற்பட்டவங்க என்று ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் போராட்டத்தில் குதிச்சிருக்கவங்க சொல்லியிருக்காங்க. கடைசியில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தும் விதமாக மருத்துவர்களுக்கென்று தங்கி பணிபுரிவதற்கு இடங்கள் இருந்து மருத்துவர்கள் தங்குவதற்கு வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை பாதுகாப்பு என்று எல்லாவற்றையும் உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் பாதுகாப்பு உறுதி செய்யாத வரைக்கும் பணி திரும்ப மாட்டோம் என்று மேற்கு வங்காளத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. சிபிஐ விசாரணைக்காக போராடின அகில இந்திய மருத்துவர்கள் இன்னைக்கு போராட்டத்தை கைவிட்டு வெளி நோயாளிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்க்கணும் அப்படின்னு களத்தில் இறங்கியிருக்காங்க. ஸோ இது இந்தியாவே உலுக்கியிருக்கக்கூடிய விஷயம். அதை தான் உங்கள்கிட்ட நான் சுருக்கமாக கொண்டு வந்து சேர்த்தேன். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.